Hello friends, வணக்கம். வீட்டு சாப்பாட்டுக்கு வந்ததுக்கு நன்றி. இன்றைக்கி வீட்டு சாப்பாட்டில் சிம்பிளான pasiparuppu sambar எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கு கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான சாம்பார் செய்யறதுக்கான நேரமும் ரொம்ப கம்மி தான். சரி வாங்க சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் 100 கிராம் பாசிப்பருப்பை கழுவி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் பருப்பை ஊற வச்சு சேர்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். இந்த பருப்பில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 5 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சமாக பெருங்காய பொடி, மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா பருப்பு சீக்கிரமாக மசிஞ்சு வேகும். அதே மாதிரி பருப்பு பொங்கி வராது. பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை கடைஞ்சிக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வடிச்சிட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் தண்ணி நிறைய இருந்துச்சு அப்படின்னா மேலெல்லாம் தெறிக்கும் அப்படிங்கிறதுனால பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துருந்தேன். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம அப்படியே ஒரு மத்து இல்லை கரண்டி யூஸ் பண்ணி நல்லா மசிச்சுக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்க தண்ணி தான் சேர்க்குறேன். நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த tiffin sambar கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சாம்பாரை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம சாம்பாருக்கான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காய பொடி, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதும் கொத்தமல்லி போட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கொத்தமல்லி அந்த சூடான எண்ணெயில் சேரும்போது நல்ல வாசனையாக இருக்கும். தாளிப்பை நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சாம்பார் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பச்சை தண்ணி ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இந்த கொத்தமல்லி வாசனையோடு இந்த சாம்பார் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.